ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். இன்னைக்கு உயர் அரங்கற்கே உகந்தளித்த ஆண்டாளை பத்தி பார்ப்போம். இந்த உயர்ந்தது அப்படிங்கிறது என்ன? முதல் முதல்ல இந்த உலகத்துக்கு எம்பெருமானுடைய மூச்சு காற்றால வந்தது வேதம். அந்த வேதம் தான் முதல் முதல்ல வந்தது. அந்த வேதம்ங்கிறது வேதத்தை அத்தியனம் பண்ண ஆரம்பிக்கும் போதும் வேத முதல்ல வர எழுத்து பிரணவம். அந்த பிரணவத்தை தான் ஆரம்பிக்கிறோம். முடிக்கிற செய்யும் பிரணவத்துல தான் முடிக்கிறா. ஆழ்வார்கள் பிரபந்தத்தை சேவிக்கும் போதும் முதல்லையும் முடிவிலையும் பிரணவத்தை ஆரம்பிக்கிறா. அந்த பிரணவம் அப்படிங்கிறது ஸ்ரீரங்கத்துல இருக்கிற விமானமே பிரணவாகார விமானம். பரமாத்மாவான எம்பெருமான் ஸ்ரீ ரங்கநாதன் சேஷியா இருக்கான். நம்ம எல்லாரும் அவனுக்கு கைங்கரியம் பண்ற சேஷபூதர்கள். அப்படி இருக்கிற அந்த பிரணவத்தை பிரகாசப்படுத்திண்டு ஸ்ரீரங்கநாதன் இருக்கான். அந்த பிரணவம்ங்கிறது ஆ உ மா அப்படின்ற மூன்று எழுத்து சேர்ந்தது. ஆ அப்படிங்கிறது அகார வாச்சியனான எம்பெருமான், மாங்கிறது ஜீவாத்மாக்களாகிய நம்மெல்லாம் தான். இப்ப இந்த பெருமாள் கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நடுவுல ஒருத்தர் வேணுமே, அதுதான் உ அப்படிங்கிற தாயார். நம்மளை கொண்டு போய் பெருமாள் கிட்ட சேர்க்கிற தாயார். அகார வாச்சியனான எம்பெருமானுக்கு மகார வாச்சியனான ஜீவனை கொண்டு போய் சேர்க்கறது நடுவுல இருக்கிற உகாரம் தாயார். அந்த தாயார் தான் நமக்கு இந்த இடத்துல கோதை பிராட்டியா வந்திருக்கா. இது அமலநாதி பிரான்லையும் திருப்பாணாழ்வார் சொல்றார். முதல்ல அமலன் ஆ உ மா அப்படின்னுட்டு முதல் மூன்று பாசுரங்கள்லையும் இந்த பிரணவத்தினுடைய இதை எழுத்துக்களை சொல்றார். அதே அந்த பிரணவத்துல போய் சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அவர் பாதுகையை தரிச்சுன்னு இருக்கார், அந்த திருவடியில போய் நம்ம சரணடையணும் அப்படிங்கிறதையும் திருப்பாணாழ்வார் காமிக்கிறார். 5, 6 பாசுரங்கள்ல பா து கை அப்படின்னு அவருடைய திருவடியை போய் சரணடையணும் அப்படிங்கிறதையும் அவர் காமிக்கிறார். அது மட்டும் இல்லாம வேதங்கள் புராணங்கள் எல்லாம் வேதவியாசரால இயற்றப்பட்ட பிரம்மசூத்திரங்கள் எல்லாமே எம்பெருமான் கிட்ட நம்ம போய் எம்பெருமான் ஒருவனே பரதத்துவம், ஸ்ரீமன் நாராயணனே பரதத்துவம் அப்படிங்கிறத காமிக்கிறது. அதே ஆழ்வார் ஆச்சாரியர்களோட ஸ்ரீ சுக்திகளும் அதையே தான் காமிக்கிறது. இதெல்லாம் நமக்கு எப்படி பண்ணி காமிக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம கோதை பிராட்டி நமக்கு பண்ணி காமிச்சிருக்கா. எப்படின்னா உயர் அரங்கற்கே தன்னையே உகந்தளித்து நமக்கு எடுத்து காமிச்சிருக்கா. அப்படி காமிச்சிருக்காளே, அந்த ஸ்ரீரங்கத்துல என்ன அப்படி மகாத்மியம் இருக்கு, அதை பார்க்கலாமா? காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ஸ்ரீ சவாசுதேவோ ரங்கே சக பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் வேதசங்கம் மகாத்புதம் ஸ்ரீரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசக அப்படிங்கிறார். அதாவது கங்கையை விட புனிதமானது காவிரியே. ஸ்ரீவைகுண்ட லோகத்தினோட எல்லையில இருக்கிற விரஜா நதி தான் இங்க காவிரியா இருக்கு. அந்த காவிரி நதிங்கிறது விரஜா நதிக்கு சமம். ஸ்ரீவைகுண்ட லோகம் ஸ்ரீரங்கநாதனோட கோவில். அங்க இருக்கிற அந்த பரவாசுதேவன் தான் ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டு இருக்கான் ஸ்ரீரங்கநாதனா. அதனால ஸ்ரீரங்க கஷேத்திரம் சம்சாரிகள் கண்களால பிரத்யக்ஷமா நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய பரமபதமா இருந்துட்டு இருக்கு. அந்த பரமபதத்துல ஸ்ரீரங்க விமானம் பிரணவாகாரத்தினுடைய வடிவுடையதா, பிரணவத்தினுடைய ஆகாரத்தோட இருக்கு. அந்த விமானத்துல இருக்கிற கலசங்கள் எப்படி இருக்கான், வேதஸ்ருங்கம் உபனிஷத்துக்கள் எல்லாமா சேர்ந்ததுதான் அந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேல இருக்கிற கலசங்கள். அப்படி இந்த பிரணவத்தோட அர்த்தத்தை பிரகாசிச்சுண்டு இந்த ரங்கநாதன் சயனிச்சுருக்கான் அப்படின்னு சொல்லி பட்டர் சாதிக்கிறார், நமக்கு எடுத்து சொல்லி கொடுக்கிறார் அத. அது மட்டும் இல்லாம ஆழ்வார்கள் எல்லாராலையும் மங்களாசாசனம் பண்ணப்பட்டது இந்த ஸ்ரீரங்கம் கோவில், ஸ்ரீரங்கநாதன். அது மட்டும் இல்லாம இந்த பூலோகத்துல இருக்கிற திவ்ய தேசங்கள்லயே முதன்மையானது ஸ்ரீரங்கம். அர்ச்சைகளுக்குள்ள ஸ்வயம்பக்தமா அவதரிச்ச க்ஷேத்திரங்களையும் அவதரிச்சதுலையும் முதன்மையானவர் ஸ்ரீ அரங்கநகர் மேய அப்பனே. ஆழ்வார்கள் பதின்மரும் சரி ஆண்டாளும் சரி மங்களாசாசனம் பண்ணி எம்பெருமான் ஸ்ரீ ரங்கநாதரையே எல்லாரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. ஆழ்வார்கள் பெரிய பெருமாள் விஷயமா 200 பாசுரங்கள், அதாவது ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல ஸ்ரீரங்கநாதனை 200 பாசுரங்களால பாடியிருக்கா. ஆச்சாரியர்கள் எல்லாருமே இந்த எம்பெருமான மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாம இந்த திவ்ய தேசத்துல நித்தியவாசமும் பண்ணியிருக்கா அவள்லாம். இதை விட மகிமை வேற என்ன வேணும் அப்படிங்கிறார். அதுவும் இல்லாம பாஷ்யக்காரர் சொல்லித்தரார், அத்ரைவே ஸ்ரீரங்கே சுகமாஸ்வ அப்படின்னு வேற சொல்லி கொடுத்திருக்கார் சரணாகதி கத்தியத்துல. இப்படி இருக்கிற இந்த பூலோக வைகுண்டம்ங்கிறது பெரிய பெருமாள், சாதாரணமா சொல்ல முடியாது. பெரிய பிராட்டி, பெரிய பெருமாள், பெரிய தளிகை, பெரிய கோயில், பெரிய அவசரம், எல்லாமே பெரியதான். பெருமை எல்லாமே பெரியன்ற ஒரு அடைமொழியோட தான் இந்த கோவில்ல எல்லாத்தையும் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஸ்ரீவைகுண்ட லோகத்தை போய் அடையணும் அப்படின்னா புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனாலோகம், தபோலோகம், சத்தியலோகம் இதெல்லாத்தையும் அடைஞ்சாத்து அது கடந்து போய் தான் ஸ்ரீவைகுண்டத்தை அடைய முடியும். அதே மாதிரி இந்த ஸ்ரீரங்கத்துக்கு கீழையும் பாதாள லோகங்கள் இருக்கு. இப்போ ஸ்ரீவைகுண்டத்துக்கு அடையணும் அப்படின்னா இத்தனையும் தாண்டி போய் அடையணும். அதுக்கு நமக்கு கீழே பாதாள லோகங்களும் இருக்கு. இதுக்கு இடைப்பட்டு தான் ஸ்ரீ ரங்கநாதர் ஆதி அரவணை மேல பள்ளி கொண்டு நம்ம எல்லாருக்கும் நடுநாயகமா இடத்த வச்சுட்டு நம்ம எல்லாரும் சேவிக்கும்படி நமக்கு அர்ச்சா ரூபியா காட்சி கொடுத்துன்னு இருக்கான். இப்படி இருக்கிற இந்த ஸ்ரீரங்கநாதன் 7 உலகங்கள், மேலே 7 உலகங்கள், கீழே 7 உலகங்கள், அதை தவிர்த்து 7 பிராகாரத்துக்கு நடுவுலையும் இருந்துட்டு இருக்கார் அந்த ரங்கநாதர். இந்த ரங்கநாதரை நம்ம சப்த பிராகாரத்துக்குள்ள சேவிக்கிறோம். காவேரியே விரஜா நதி. கோயிலுக்குள்ள நம்ம இப்ப காவேரி நதியை தாண்டி தான் ஸ்ரீரங்கநாதரை போய் சேவிக்கணும். அந்த இடம் தாண்டி வர இடம் இருக்கே, அதுதான் அர்ச்சராதி மார்க்கத்துக்கு சமமா இருக்கு. இந்த ஸ்ரீரங்க மந்திரமே ஸ்ரீ வைகுண்டம், ஸ்ரீரங்கநாதனே பரவாசுதேவன் இப்படின்னு பெரியோர்களால அன்று முதல் இன்று வரை நம்ம சொல்லின்னு இருக்கோம். அப்பேற்பட்ட சிறப்பு மிக்கவன் இந்த ரங்கநாதன். எப்படின்னா இந்த பக்கம் காவிரி, அந்த பக்கம் கொள்ளிடம், வடதிரு காவிரியும் தென் திரு காவிரியும் மாலை போல இருந்துட்டு இதுக்கு நடுவுல மணர் திட்டா பெருமாள் சயனிச்சுட்டு இருக்க. ஸ்வயம் பிரகாசமாய் ரஜஸ்தமஸ் குற்றங்கள் அற்றவனாய் முக்தர்களுக்கு போக்கியமாய் எப்படி இருக்காரோ அதே மாதிரி இங்கேயும் இந்த ஸ்ரீவைகுண்டத்திலையும் நம்ம மாம்ச சக்ஷுஷால சேவிக்கும்படியா இருந்துட்டு இருக்கார். அப்படி அமிர்தமயமான விரஜா தீர்த்தம் சூழ அயோத்தியா அபராஜிதா அப்படின்னு திருநாமங்களை உடைய எந்த திவ்ய நகரம் இந்த பரமபதத்துல இருக்கோ, வைதிகர்களால சொல்லப்படுகிறதோ, அதுதான் இங்க திருவரங்க கஷேத்திரமா நமக்கு காவிரியின் மத்தியில இருக்கு. இந்த தான் இங்க இந்த கோவில்லையும் கோவிலை சுத்தியும் ஸ்ரீரங்கத்துல இருக்கிற மனிதர்கள், பசு, பட்சிகள், கல், மரம் இதையெல்லாம் சாமான்யமா நினைச்சிடாதீங்கோ. இது எல்லாருமே நித்திய சூரிகளோ, முக்தர்களோ, மும்மூட்சுக்களோ, மனுஷ பக்ஷியோ, பசுவோ, தாவரங்களோ எல்லாமே பரமபதத்திலேருந்து வந்ததாக தான் நினைச்சுக்கொண்டு நம்ம இங்க சேவிக்கணும் அப்படின்னு பட்டர் சொல்றாரு நமக்கு. அந்த ஸ்ரீரங்கத்துல பூலோக வைகுண்டம்னு சொல்ற அந்த ஸ்ரீரங்கத்துல இருக்கிற எம்பெருமான் எப்படி இருக்காராம் பாருங்க. சப்த பிராகார மத்தியே சரசிஜ முகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்திய தேசே மிருதுதர பணிராட் போக பர்யங்க பாகே நித்ராமுத்ராபிராமம் கடினிகட சிரப்பாஸ்வ விந்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீகராப்யாம் பரிச்சித சரணம் ரங்கராஜம் பஜேஹம். உபய காவேரி மத்தியில திருவரங்கத்துல 7 பிராகாரத்துக்கு நடுவுல தாமரை மொட்டு போல இருக்கிற பிரணவாகார விமானத்துல பரம சுகுமாரனா, சாதாரணமா இல்லையா, பரம சுகுமாரனா ஆதிசேஷ பரியங்கத்துல திருக்கண் வளருகின்ற, வளர்ற பாவனையில, திருக்கண் வளரல, தூங்கல, வளர்ற தூங்குற மாதிரி பாவனை பண்ணிண்டு அழகு பொலிவோட திருவரையில ஒரு திருக்கையும் திருவடியில மற்றொரு திருக்கையையும் வச்சுண்டு பெரிய பிராட்டியாரும் பூமி பிராட்டியாரும் அவரோட திருவடிய வருடிண்டு அவர்கள் திருக்கரங்களால எம்பெருமான் திருவடிய வருடிண்டு இருக்கிற அந்த ஸ்ரீரங்கநாதனை சேவிக்கிறேன் அப்படின்னு ஸ்ரீ பராசரப்பட்டர் ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரத்துல சொல்லியிருக்கார். இதே மாதிரி இருக்கிற இப்படி அனைத்திலும் மேன்மை மிக்க இந்த திருவரங்கநாதன் கிட்ட ஆண்டாள் தான் போய் ஐக்கியமாயிண்டு நம் போன்றவர்களுக்கு ஆ உ ம அப்படிங்கிற பிரணவத்தை பிரகாசிச்சு கொண்டு தன ஊன்ற உகாரத்துல உயர்ந்தங்கிற அரங்கற்கு உகந்து தன்னை அழிச்சுண்டு நமக்காக அங்கு சேவை சாதிக்கிறா. அந்த ஆண்டாள் நம்ம எல்லாரும் போய் எம்பெருமான் கிட்ட திருவடியில போய் பிரபத்திய பண்ணிட்டு சரணாகதி பண்ணிட்டு நாம் எல்லோரும் உய்யும் வண்ணம் உயர் அரங்கற்கே தன்னை உகந்து அளித்த ஆண்டாள் நமக்கு நல்ல வழிகளை காட்டுவாள் அப்படின்னு நம்ம ஆண்டாள் திருவடிகளை சரணடைவோம். நகர்கோதை மலர் பதங்கள் திருவடிகளே சரணம் அப்படின்னு நம்மளும் ஆண்டாள் திருவடிகளை பற்றி எம்பெருமான் ஸ்ரீரங்கநாதன் உயர் அரங்கன் திருவடிகளை போய் அடைவோம். அதற்கு ஆண்டாளை நாம் பிரார்த்திப்போமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.